வணக்க நண்பர்களே, இன்னைக்கு நான் பார்த்தேன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் கொங்கனாபுரத்தில் நடக்கிற சனிக்கிழமை சேவல் சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். வாங்க இந்த வாரம் சந்தைக்குள்ள போய் என்னென்ன சேவல் வந்திருக்கு, சேவலோட விலை நிலவரத்தெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இதான் நீங்கள் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பார்க்கறதுக்கு எல்லாமே பையில இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேவல் தான் நண்பர்களே.
இப்போ நம்ம பார்க்கறது
இது எல்லாம் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா இது மாதிரி வெளி மாநிலத்துக்கு போகுதுங்க. இங்கே இருக்கிற தரமான சேவல் எல்லாமே.
இந்த
சேவலோட ரகம் பாருங்க நண்பர்களே, மயில் நல்ல தரமான சேவலாகவே இருக்குதுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி சொன்னார் சேவல்காரங்க. இது மாதிரி சேவல் வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு முந்நூறு சொல்லியிருக்காருங்க. சேவலோட சேவலோட விலை சேவல்காரர் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா வருங்கிற மாதிரி சொன்னாருங்க.
இந்த
சேவல் வந்து பார்த்தீங்கன்னா லைனேஜ் தான், கட்டுத்தரை தான் போட்டு வச்சிருக்கு, போட்டைக்கு எதுக்கும் போடலங்கிற மாதிரி சொன்னாருங்க. இது மாதிரி சேவல் வேணா கூட சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க.
இந்த
இந்த சேவலோட ரகம் பாருங்க, காகங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஐநூறு சொல்லியிருக்காருங்க சேவலோட விலை. சேவலை வந்து பார்த்தீங்கன்னா கட்டுத்தரை தான் போட்டு வச்சிருக்கீங்க, பொட்டைக்கு எதுவும் போடலங்கிற மாதிரி சொன்னிருந்தாரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷன்ல பக்காவா இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி ரெடி கண்டிஷன்ல உள்ள சேவல் வேணா கூட சந்தைக்கு வந்து சேவலோட விலை சேவல் கரெக்ட் கேட்கும்போது நாலு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்.
இந்த
இது மாதிரி உள்ள நல்ல லைனேஜ் உள்ள சேவல் வேணா கூட எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய நல்லா தரமான சேவலுங்க. சேவலோட வெயிட் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நாலு எட்நூறு சொல்லியிருக்காருங்க சேவலோட வெயிட்டு. இது மாதிரி சேவல் வேணா கூட நம்ம சந்தையில வால் கட்டு எல்லாமே நல்லா இருக்குது.
இந்த சேவல் பாருங்க மயிலுங்க.
உச்சிப்பூ கொண்டையில இருக்குதுங்க. இது மாதிரி சேவல் வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இது மாதிரி பக்கா கண்டிஷன்ல சேவலுமே இருக்குதுங்க, ரெடி இல்லாம சேவலுமே இருக்குதுங்க. பட்ஜெட்டுக்கு தகுந்தாலும் போல ரேட் இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு இது மாதிரி வேணும்னா தரமான சேவலை சேவல்காரர்கிட்ட கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க.
இந்த சேவலோட விலை
சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷன் ரெடி கண்டிஷன்ல இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய நல்லா தரமான சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி சேவல் வேணும்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. சேவல் பாருங்க, வள்ளூர் இல்ல சாரிங்க காகம்.
இந்த சேவலோட
விலை வந்து பார்த்தீங்கன்னா சேவல்காரர்கிட்ட கேட்டுங்க. அவர் சொன்ன விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் ஒன்றா ரெடி பண்ணி வச்சிருக்குங்க, பொட்டைக்கு எதுவும் போடல, கட்டுதே தான் போட்டு வச்சிருக்குங்க. தண்ணியில போட்டு ரெடி கண்டிஷன்ல தான் சேவல் வச்சிருக்குங்க. சேவல் வந்து எந்த மிஸ்டேக் இல்லை, ஆணிக்கால் இல்லை, ரெக்கை எதுவும் முளைப்பொங்கல் இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி சேவல் வள்ளூருங்க.
இந்த சேவல் பாருங்க
சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷன்ல தான் இருக்கிறது மாதிரி சொன்னாரு. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு எட்நூறு சொன்னாருங்க சேவலோட வெயிட். விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா வருங்கிற மாதிரி சொன்னாருங்க. இது மாதிரி சேவல் வேணா கூட நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி நம்ம குறைச்சி கூட எடுத்துக்கலாங்க.
இந்த சேவல் பாருங்க.
சேவல் மயிலில் இருக்குது. சேவலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டுங்க, ஹைட்டுக்கு தகுந்த உடம்பு இருக்குது, வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குதுங்க. கால் எதுவும் ஆணிக்கால் இல்லைங்கிற மாதிரி சொன்னாருங்க. இது சேவல் நம்ம பார்த்து கூட பேசி எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா வருங்கிற மாதிரி சொன்னாரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு இரநூறு சொல்லியிருக்காருங்க சேவலோட வெயிட்.
இந்த
சேவலோட ரகம் பாருங்க, காகத்துல இருக்குதுங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டா இருக்குது, வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குதுங்க. கால் எதுவுமே பார்த்தீங்கன்னா ஆணிக்கால் இல்லை, வேற எதுவும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி சொன்னாருங்க. ரெக்கை எல்லாமே நல்லா தான் இருக்குது.
சேவல் வந்து ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணா கூட நம்ம சந்தைக்கு வந்து சேவலோட விலை வந்து சேவல் கட்டு கேட்டுருந்துங்க.
இந்த எடுத்துக்கலாங்க.
சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் ஏன்னா ரெடி கண்டிஷன்ல இருக்குதுங்க. நீங்க பறவை வச்சு பாருங்க. பறவை வச்சு பார்த்துட்டு கூட ரேட் பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாகவே இருக்குதுங்க. இது மாதிரி பொட்டைக்கு வேணுனாலும் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வேற எது பர்பஸோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவலை.
இந்த சேவலோட யூஸ்
இது மாதிரி பொட்டைக்கு போகிறதாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இல்லை நம்ம வெது விளையாட்டுக்கு பயன்படுத்தணும்னா கூட நம்ம சேவலை எடுத்துக்கலாம். சேவலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லைனேஜ் பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி நல்லா லைனேஜ் உள்ள சேவல் வேணா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் நம்ம சந்தைக்கு வர சேவல் எல்லாமே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது தொண்ணூறு பர்சன்டேஜ் ரெடி கண்டிஷன் சேவல் தாங்க வருது.
பார்த்து எடுத்துக்கலாங்க.
எல்லாமே விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய சேவலாகவே வந்துட்டு இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம வெளியிலேருந்து வியாபாரிக்கு நம்ம சந்தைக்கு நிறைய வந்துட்டு இருக்காங்க சேவலை எடுக்கிறதுக்காக. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்து இது மாதிரி இல்லைன்னா லைன் சேவலை பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ லைனேஜ் சேவலுங்க.
இந்த சேவலை வந்து
இது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டைக்காக போடலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. மற்றபடி எதுவும் பர்பஸ்க்கு யூஸ் பண்ண முடியாது சொன்னாங்க. ஏன்னா சேவல் ஏஜ் ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நானூறு சொல்லியிருந்தாருங்க சேவல். இது மாதிரி பொட்டைக்கு போகிறதுக்கு கூட சேவல் இது மாதிரி வந்தால் கூட நம்ம சந்தையில் எடுத்துக்கலாங்க.
இந்த
சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரர் சொன்னது. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நானூறு சொல்லியிருந்தாருங்க சேவலோட வெயிட்டு. இது மாதிரி கொஞ்சம் சேவல் வேணா கூட எடுத்துக்கலாங்க. சேவல் பாருங்க லட்சணமா இருக்குது. வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்கு. இது மாதிரி நல்லா லைனேஜ் உள்ள சேவல் வேணா கூட நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே முன்ன பின்ன சேவலும் பார்த்தீங்கன்னா விற்பனை தான் கொண்டு வந்தாருங்க.
இந்த பேசி எடுத்துக்கலாம்.
விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா சொல்லியிருக்காருங்க சேவல். ஏன்னா சேவல் ரெடி கண்டிஷன் பக்காவா இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. கலரும் நல்லா இருக்குதுங்க. இது மாதிரி கலர்ல வேணும் கூட நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க. நல்ல லைனேஜ் உள்ள நல்ல பெருவட்டான சேவல் வேணா கூட வந்தா எடுத்துக்கலாங்க. நிறைய நண்பர்களோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரர் சொன்ன விலை.
இந்த சேவல் கேட்டு
சேவல் என்ன ரெடி கண்டிஷன்ல வச்சிருக்காங்கிற மாதிரி சொன்னாரு. கடுதா தான் போட்டு வச்சிருக்கீங்க, பொட்டைக்கு எதுவும் போடலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பறவை வச்சு பாருங்க. பறவை வச்சு பார்த்துட்டு கூட நம்ம ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னாரு. ஏன்னா சேவலோட குவாலிட்டி அது மாதிரிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை சேவல்காரர் கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா வருங்கிற மாதிரி சொன்னாருங்க.
இந்த சேவல்காரர்
சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷன்ல சேவல் நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்கிற மாதிரி சொன்னாருங்க. எடுத்துட்டு போகணுமா நான் யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. ஏன்னா வந்து சேவல் அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குதுங்கிற மாதிரி சொன்னாரு. இது மாதிரி நல்லா பெஸ்ட் குவாலிட்டியான சேவல் வேணா கூட நம்ம சந்தையில பார்த்து எடுத்துக்கலாங்க.
இந்த
சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலும் பட்டாதாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு இரநூறு வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி பட்டால வேணா கூட எடுத்துக்கலாங்க. சேவல் இது நம்ம சேவலை பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி கூட எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டா சேவலும் நிறைய வந்துட்டு இருக்குங்க.
இந்த
சேவலோட விலை நாலு ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்கார் சொன்னது. இது மாதிரி குவாலிட்டியில சேவல் வேணா கூட சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ முன்ன பின்ன சொன்னாலுமே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி ரெடி கண்டிஷன்ல தான் நம்ம சந்தைக்கு சேவல் கொண்டு வந்திருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேவல் சந்தை தாங்க ரொம்ப ஃபேமஸ் கொங்கணாபுரம்.
நம்ம
நம்ம ரெடி கண்டிஷன்ல உள்ள சேவல் வேணாலும் சரிங்க, இல்லை ரெடி கண்டிஷன் இல்லாத சேவல் வேணாலும் நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் எண்பது பர்சன்டேஜ் ரெடி கண்டிஷன் உள்ள சேவலே தான் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்துட்டு இருக்குது. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வெளியில தான் இருந்து தாங்க சேவல் எடுக்கிறதுக்கு நிறைய வியாபாரிங்க வந்துட்டு இருக்காங்க.
என்ன ரீசன் கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா இடைத்தரகர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சேவலை வந்து பார்த்தீங்கன்னா சேவல்கார ரெடி பண்ணி சந்தைக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எதுவுமே ரெடி இல்லாமல் சேவல் இல்லைங்க. வந்து பார்த்தீங்கன்னா பறவை வச்சு பார்த்துட்டு பறவை நல்லா இருந்து நல்லா ப பறவை பிடிச்சிக்கிச்சுன்னா நல்லா ரேட்டு கொடுத்து சந்தையில் எடுத்துக்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா சேவல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு ரூபாய்க்கு மேலே தாங்க போயிட்டு இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சேவலோட குவாலிட்டி இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இது மாதிரி மைசூர் பக்கம் இது மாதிரி இடத்துலலாம் அதர் ஸ்டேட்லேருந்து கூட வந்து எடுத்துட்டு போறாங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற வியாபாரிகளும் வந்து பார்த்தீங்கன்னா பல பக்கம் இந்த பல்வேறு மாவட்டத்திலேருந்து கூட நம்ம சந்தைக்கு சேவல் எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. சேவல் குவாலிட்டி நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சந்தையோட வந்து பார்த்தீங்கன்னா கொங்கணாபுரம் சந்தையில வந்து ரேட் அதிகங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பொருளுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறுதுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சேவலோட வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டிங்க மற்ற பக்கம் எப்படின்னு தெரியல. நம்ம சந்தையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சேவல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனில் தான் கொண்டு வராங்க. எல்லாம் சேவல் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம சந்தைக்கு விற்பனைக்காக கொண்டு வந்திருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் அதிகங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சேவல்காரர்கிட்ட நம்ம விசாரிச்ச வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சேவலும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே கொண்டு வரது இல்லைங்க. நாங்களும் ஆறு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா தீவனம் வச்சு கட்டுத்தரை போட்டு வச்சு தண்ணியெல்லாம் போட்டு நல்லா நீச்சல் பழகி சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷன் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தைக்கே கொண்டு வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் அதிகங்கிற மாதிரி சொன்னாங்க. வேணும்னா பட்ஜெட் ரேட் கம்மியில் கூட சேவல் இருக்குங்க. ஏன்னா நீங்கள் தான் எடுத்துகிட்டு போயிட்டு ரெடி பண்ணிக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் அதிகங்கிற மாதிரி நான் விசாரிச்ச வகையில் சந்தையில் சொல்லியிருக்காங்க.